Vethika Reports ஊடாக இணைந்திருக்கிறோம். இன்றும் மிக முக்கியமான காணொளியோடு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற அன்பு உறவுகள் யாராவது இருந்தால் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற மிக முக்கியமான விடயங்கள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அதனை நீங்கள் இலகுவாகவும் மிக குறுகிய காணொளியாகவும் அதனை பார்வையிட்டு நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். தற்பொழுதோ இலங்கை அரசியல் உற்று நோக்கப்பட்டு வருகிறது. அது பரபரப்பாகவும் இருக்கிறது. NPP அரசாங்கம் இந்த ஆட்சியை கைப்பற்றியதற்கு பின்பு பல உலக நாடுகள் அரசியல் தலைவர்களால் இலங்கையினுடைய ஆட்சி நடவடிக்கைகள், ஆட்சியின் ஒவ்வொரு நகர்வுகளும் உற்று நோக்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் ஒரு ஆயுத போராட்ட அமைப்பாகத்தான் இந்த NPP, அதாவது தேசிய மக்கள் சக்தி இலங்கையின் முன்னைய காலத்தில் இருந்தது. பின்பு ஆயுதத்தை கீழே போட்டுவிட்டு அது தற்பொழுது அரசியல் ரீதியாக தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து இலங்கையினுடைய ஆட்சியையும் அந்த அமைப்பு கைப்பற்றி இருக்கிறது. ஆனால் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் இந்த இலங்கையில் மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகள், ஊழல் செய்தவர்கள், இன்னும் பல மோசடிகள் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. அதே போன்றுதான் கைதுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், முன்னாள் விடுதலை புலி தளபதிகள் போன்றவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். தற்பொழுதோ இலங்கை அரசியலில் புலி அரசியல் பேசப்படுகிறது. புலிகள் தொடர்பாக பல்வேறு விடயங்களை தென்னிலங்கை அரசியல்வாதிகளை பேசுகிறார்கள். புலிகளை இவ்வாறுதான் நாங்கள் அழைத்தோம், இறுதி யுத்தம் நடைபெற்ற போது இவ்வாறுதான் எங்களுக்கு தகவல் வந்தது, இவ்வாறான நாடுகள் அழுத்தம் தந்தார்கள், இவ்வாறானவர்கள் உதவி செய்தார்கள், இவர்களை காப்பாற்றுமாறு கூறினார்கள், இவர்களுக்கு ஆயுதம் கொடுத்தார்கள் என்று சொல்லி பல்வேறுபட்ட தகவல்களை, தங்களுக்குள் இருக்கின்ற பல்வேறு ரகசிய தகவல்களை இப்பொழுது அவர்களே வெளியிட்டு வருகிறார்கள். அந்த வகையில்தான் மீண்டும் ஒரு சம்பவத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். இலங்கையினுடைய முன்னாள் அமைச்சர் மஹிந்த விஜயசேகர முன்னைய காலத்தில் தொலைத்தொடர்பு அமைச்சராக இருந்த வேளை பதுளையில் வைத்து இவரை தமிழீழ விடுதலை புலிகள் ரகசியமான முறையில் கொலை செய்ய திட்டமிட்டிருந்ததாக தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தெரிவித்திருக்கிறார். ஆனால் அந்த தாக்குதலில் இருந்து தப்பித்த அவர் 3 நாட்களுக்கு பின்பு மாத்தறை அக்குரசையில் இடம்பெற்ற மீலாதுன் நபி தின வைபவம் ஒன்றின் போது மாத்தறை கொடப்பிட்டிய பள்ளிவாசலுக்கு முன்பு தற்கொலை தாக்குதல் ஒன்றுக்கு இலக்காகினார் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அப்போதைய காலத்தில் வழங்கிய மிக துல்லியமான உளவு தகவலின் அடிப்படையில் தான் இவர் அன்றைய காலத்தில் உயிர் தப்பி இருந்தார் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். தென்னிலங்கை தொலைக்காட்சி ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இந்த விடயத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். தேமோதரவில் புதிதாக நிர்மாணிக்கப்படவிருக்கின்ற தபால் நிலையம் ஒன்றிற்காக அடிக்கல் நாட்டும் நிகழ்விற்காக அன்றிருந்த தபால் துறை அமைச்சர் மஹிந்த விஜயசேகர பதுளைக்கு வருகை தந்திருந்தார். குறித்த நிகழ்வை அன்றைய காலப்பகுதியில் நானே ஏற்பாடு செய்திருந்தேன். அன்று 12 மணி இருக்கும் அந்த நேரத்தில் அவரை எல்லை விடுதியில் தங்க வைத்திருந்தேன். முன்னாள் அமைச்சர் நிமால் ஸ்ரீபால டி சில்வா பதுளையில் இருந்தார். முன்னாள் அமைச்சர் நிமால் ஸ்ரீபால டி சில்வா தன்னுடைய அலுவலகத்தில் பதுளையில் இருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் தான் நிமால் ஸ்ரீபால டி சில்வா என்னை தொலைபேசியூடாக அழைத்து 1 மணி அளவில் அலுவலகத்திற்கு வருமாறு தெரிவித்திருந்தார். நான் அங்கு சென்றிருந்தேன். விடுதலை புலிகள் ரகசியமாக ஒரு தாக்குதலுக்காக பதுளைக்கு வந்திருப்பதாக இருவரின் உயிருக்கும் ஆபத்தென மஹிந்த ராஜபக்ச தொலைபேசியில் தெரிவித்திருந்ததாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அப்போது முன்னாள் அமைச்சர் மஹிந்த விஜயசேகர விடுதியிலிருந்து வெளியே வர வேண்டாம் என்று, அத்துடன் நிமால் ஸ்ரீபால டி சில்வாவை அலுவலகத்திலே இருக்குமாறும் பணிப்புரை விடுக்கப்பட்டது. நிமால் ஸ்ரீபால டி சில்வா என்னிடம் சாமர தபால் மா அதிபர் திசாநாயக்க வருவார் என்றும் என்னையும் கூடவே சென்று அடிக்கல் நாட்டுமாறும் தெரிவித்திருந்தார். நான் அப்போதைய காலத்தில் திருமணம் முடித்த ஒரு வருடம், என்னுடைய மனைவியும் அப்போது கர்ப்பிணியாக இருந்தார். பின்னர் நான் அந்த பகுதிக்கு சென்று நிகழ்வை நடத்தி முடித்தேன். அதன் பிறகு 3 நாட்களின் பின்னரே அவர் தற்கொலை தாக்குதலில் சிக்கியிருந்தார். இதெல்லாம் மிகவும் உண்மையானதும் கொடூரமான சம்பவங்கள். இவ்வாறான ஒரு சூழலில் தான் அப்போதைய காலத்தில் நாங்கள் எங்களுடைய உயிரையும் மறந்து உயிரையும் இழக்க தயாராக நின்று இந்த நாட்டிற்காக சேவை செய்தோம். தற்போது வீராப்பு காட்டும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு அப்போதைய சூழல் என்று இல்லை. அவ்வாறே முன்னாள் அமைச்சர் DM தசாநாயக்கவுக்கு வைக்கப்பட்ட கிளைமோர் குண்டு ஜெயராஜ் பெர்னாண்டோ புள்ளைக்கு வைக்கப்பட்டதாகும். அந்த வாகனத்தின் முகப்பு ஒளியை ஒளிரவிட்டு வந்ததாலேயே கிளைமோரை வெடிக்க வைத்ததாக DM Dassanayake கொலை குற்றச்சாட்டு கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கும் நபர் துமிந்த திசாநாயக்கவுக்கு தெரிவித்ததாக தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இவ்வாறான அன்றைய கால பயங்கர சம்பவங்கள், கொடூரமான சம்பவங்கள் தற்போதைய அரசாங்கத்திற்கு இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.